கோவை புரூக்வில்ஸ் நிறுவனம் சிஎஸ்ஆர் என்னும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஆர்ஓ எனும் என்னும் அமைப்பின் இணைந்து குழந்தைகளின் புற்றுநோய் சிகிச்சைகளுக்கு ஆதரவளிக்க முன்வந்தனர் கோவையில் உள்ள புரூக்வில்ஸ் வணிக வளாக நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் என்னும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு சமூக நலப் திட்டங்களை தன்னார்வ அமைப்புடன் இணைந்து செயல்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் புற்றுநோயால் பாதித்த குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கி வரும் ஆரோ என்னும் அமைப்புடன் இணைந்து புரூக்வில்ஸ் நிறுவனம் வழங்கியுள்ள ஆதரவு குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக்வில்ஸ் வளாக அரங்கில் நடைபெற்றது இதில் ஆர் விங் ஹோப் அமைப்பின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் பிந்து என் நாயர் பேசுகையில் தற்போது நாடு முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மூலமாக மூன்றாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு ஆரோ அமைப்பு ஆதரவு வழங்கி வருவதாக கூறிய அவர் மருத்துவ உதவி இந்த அமைப்பின் மைய பணி என தெரிவித்தார் எனவே உயிர் காப்பதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளும் நிதி உதவி தேவைப்படும் நிலையில் புரூக்வீல்ஸ் வழங்கிய நிதி முக்கிய மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுவதில் மிக முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்தார் குறிப்பாக இரத்த பரிசோதனை ரசாயன சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செலவுகளை ஈடுகட்ட உதவியுள்ளது இதன் மூலம் பல சிறுவர்கள் புதிய நம்பிக்கையுடன் புற்றுநோயை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாக நெகிழ்வுடன் கூறினார் தொடர்ந்து பேசிய புரூக்வில்ஸ் நிறுவனத்தின் சிஇஓ அஸ்வின் பாலசுப்ரமணியம் புரூக்வில்ஸ் எப்போதும் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுகிறது ஆர்வுடன் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கும் என அவர் கூறினார்

இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்து இந்த கோர்ஸ் வந்து பாக்கி ஜனங்கள் கிட்ட எத்திக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியதும் ப்ரூக் ஃபீல்ஸ் தான் ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பதிமூணு வருஷமாக பன்னிரண்டு வருஷமாக போயிட்டுருக்கு ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் த சப்போர்ட் தட் ஹஸ் பீன் கிவன் பை புரூக் ஃபீல்ஸ் ஸோ ஃபார் தேங்க்யூ ஸோ கரெக்டாக என்னால் என்ன நம்பர்ஸ் மட்டும் அப்படி சொல்ல முடியாது மெயின்லி த்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் தான் நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு ஒன்று மதுரை ஜிஹெச் ராஜாஜி மெடிக்கல் காலேஜ் மதுரை ஐசிஎச் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சைல்டு ஹெல்த் மெடிக்கல் காலேஜோட சில்ட்ரன்ஸ் விங் இங்கே வந்து கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச் கேஎம்சிஹெச்சில் நம்ம ஒரு ஃப்ரீ போர்டு நடத்திட்டு இருக்குது அந்த மெயின் ஹாஸ்பிட்டலெல்லாம் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஃப்ரீ வார்டு இருக்குது இந்த மூணு இடத்துல தான் ப்ரூக்ஃபில்ஸோட ஃபண்டு நம்ம ஸ்பென்ட் பண்ணிகிட்ருக்கு ஸோ அங்கே இப்போ வந்து ஒரு நிச்சயமாக ஒரு ஐம்பது குழந்தைகளுக்கு மேலே போயிருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இல்லை நம்மோட கோர் ப்ராஜெக்ட் வந்து சப்போர்ட்டிங் சைல்டுஹுட் கேன்சர் தான் ஸோ அமௌண்ட் ஹியூஜ் அமௌண்ட் நிறைய வரும் ஹியூஜ் அமௌண்ட் அது

அப்படி நான் சொல்ல இல்ல இல்ல அப்படி டேட்டா இல்ல சென்னை ஐசிஹெச் எடுத்தா ஐசிஹெச்ல மட்டும் அறுபத்தி சிக்ஸ்டி ஃபைவ் பெட்டட் வார்டு தான் குழந்தைகளோட இருக்கு ஸோ அங்கேயே நிறைய குழந்தைகள் இருக்கு ஒரு மாசம் அங்க முந்நூறுல அதிகம் குழந்தைகள் வந்து போயிட்டு இருக்கு மதுரை ஜிஹெச்ல வந்து பதினஞ்சு பெட்ல ஒரு வார்டு இருக்கு குழந்தைகளுக்காக இப்போ ரெக்கவரியான ஜெனரலி பிளட் கேன்சர்ஸ் வந்து நைன்டி பர்சன்ட் அண்ட் அபோவ் ரெக்கவரி இருக்கு ஆனால் இந்தியில் எடுத்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெண்டு சேர்த்து எடுத்தோன்னா நம்ம இப்போ தான்